ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கோவா கேங்கோட தரமட்டமாக முடிச்சு விட்டாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இதில் மாற்றி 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 எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க அப்படின்றது தான் பாயிண்ட்டு. இதில் குறிப்பாக அப்படியே நல்லவன் வேஷம் போடாரா ஜெஃப்ரி, எல்லாத்துக்கும் மெயின் காரணம் நீ தான். அதை அப்படியே மாற்றி பேசி நான் எதுவும் தப்பே பண்ணலன்ற மாதிரி திருப்பி விட்ட பத்தியா, அங்கே தானே நிற்கிற நீ, அல்டிமேட் போங்க அப்படின்றது தான் இருக்குது. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் போடுற லைக் ஒவ்வொன்றும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போட்டுருங்க. ஸோ ஜெஃப்ரி போன வாரமே வந்து பார்த்தீங்கன்னா கோவா கேங்கை விட்டு வெளியே வந்து இண்டிவிஜுவல் பிளேயர் நானு அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும்னு முடிவெடுத்து பவித்ரா கிட்ட பல விஷயங்களை சொல்லியிருப்பார். ஜாக்லின் இப்படி அவங்களுக்காக ஒரு கூட்டம் சேர்த்து அவங்க நாமினேஷன்லேருந்து தப்பிக்கணும்னு பேசியிருப்பாரு. சௌந்தர்யா இல்லாத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி பூம் பண்ணுவாங்க, ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது, அதை கிரியேட் பண்ணி அவங்க ஒரு ட்ரெண்ட் பண்ணுவாங்க இப்படின்றது சௌந்தர்யாவோட வேலைன்ற மாதிரி பவித்ரா கிட்ட போய் கோவா கேங்கை பற்றி தப்பு தப்பாக பின்னாடி ஏதோ பேசினது இவர் தான், பேசாமலாம் இல்லை பேசினாரு. இதில் வந்து கோல் மூட்டி விடுற வேலை இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு இன்னைக்கு சொல்றாரு. ஆனால் அதெல்லாம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா வந்து அந்த செய்தி வாசிப்பாளர்ல சௌந்தர்யா வந்து இவங்களை அடிச்சிட்டாங்க. யாரு இது ஜெஃப்ரியை கோவா கேங்கிலிருந்து வெளியேறி இண்டிவிஜுவல் பிளேயர்னு ப்ரூவ் பண்ணோன்னு அங்கே ஜெஃப்ரி கடுப்பாயிருச்சு. அதை எடுத்துட்டு போய் கிச்சனில் உட்காந்துட்டு பேசும்போது அதை ரயான் கேட்டான். ரயான் அதை கேட்டுக்கிட்டு வந்து இங்கே கேட்கும்போது அந்த தர்ஷிகா கேக் வெட்டுற இடத்துல வந்து கேட்டு ஒரு பிரச்சனையாகும்போது தனியாக பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்லுவாங்க. தனியாக பேசிக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ரெண்டு பார்ட்டிஷன் பிரிச்சாங்கல்ல பெட்ரூம்க்கு, அந்த பார்ட்டிஷன் நடுவில் வந்து ஜெஃப்ரி கிட்ட கேட்குறாங்க, என்னடா பிரச்சனை உனக்கு, என்ன ஆச்சு, என்ன பேசுன நீ சொல்லு ஜெஃப்ரி அப்படின்னும் போது உடனே என்ன பண்ணிட்டா, நேராக பேச சொல்லுங்க, ரயான் மாதிரி பின்னாடி போய் பேசலை, நான் பேசினது கேட்டால் அங்கேயே வந்து கேட்டுருக்கணும், இங்கே உட்காந்து போட்டு கொடுத்துட்டு இங்கே பேசுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, டேய் நீ தானே சொன்ன அதான் நான் கேட்கறேன்னும் போது வயசுக்கு தெரிஞ்ச அளவு பேசு, வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுன்ற மாதிரி இவர் வார்த்தை விட்டார். ஜெஃப்ரி வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுண்டு, நீ வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறியாடா தம்பி அப்படின்றத எனக்கு கேட்க தோணுது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இவர் கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா உடனே ராயன் வச்சு செய்கிறான், நீ வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கடா இது பண்ணுறான்னு ராயன் ஏறி ஏறி கத்து கத்துன்னு கத்துறான். நடுவில் ஜாக்லின் நிறுத்து நிறுத்து நிறுத்து, நான் அவங்ககிட்ட பேசுறேன், நீ எதுக்கு நடுவில் வர, இதைத்தான் நம்மள பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றாங்க, நம்ம ஒருத்தனை போய் பேச போனால் 3 பேர் சேர்ந்து அவனை அட்டாக் பண்ற மாதிரி தோணுது, இதுதான் பிரச்சனைன்னும் போது பேசுறாங்க. இப்படி பேசும்போது ஜெஃப்ரி வந்து மாட்டிக்கிட்டான். ஃபர்ஸ்ட் என்ன, ஜெஃப்ரி மாட்டிக்கிட்டான், மாற்றி மாற்றி பேசுறதும் சரி, பின்னாடி உட்காந்துக்கிட்டு கோவா கேங்கை பற்றி தப்பாக பேசுறது எல்லாமே தெரியும், முன்னாடி ஒரு மாதிரியும் பின்னாடி போய் ஜெஃப்ரி பண்றாருன்றது எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இந்த சடன் டாபிக்ல பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த லேபர் மற்றும் இந்த இஷ்யூவில் என்ன நடந்திருக்குன்னா, லேபர் மற்றும் மேனேஜர் டாஸ்க்ல வந்து சௌந்தர்யா போய் எல்லாருக்குமே ஊட்டி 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 விட்டுருக்காங்க. மேனேஜராக இருந்த சௌந்தர்யா எல்லாருக்கும் ஊட்டி விட்டுருக்காங்க. ஓகே, ஊட்டி விட்டதை வந்து ஜெஃப்ரி வந்து ஃபர்ஸ்ட் பார்த்து சௌந்தர்யா கிட்ட இப்படிலாம் பண்ணாதன்னு சொல்லிட்டு இருக்கான். ஜாக்லினும் பார்த்துருக்காங்க. ஜாக்லின் வந்து ஜெஃப்ரி கிட்ட பேசும்போது, பாத்தியாடா அவ எப்படி ஊட்டிட்டு இருக்கா, இப்படி ஊட்டினா எதனா சொல்லுவாங்களாடா டாஸ்க்லடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கும்போது, என்கிட்ட வந்து ஏன்கா சொல்ற, நீ டேரக்டா அவங்க கிட்ட போய் பேசலாமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ ஏன் வாடா பேசலான்ற மாதிரி ஜாக்லின் ஜெஃப்ரியும் கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வரல நீங்க போய் பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜாக்லினும் வந்து ஒரு பக்கம் ரயான் கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் சௌந்தர்யா கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லாமலாம் இல்லை. இதுல என்ன பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் அது ஒரு வார்த்தை மாத்தி போட்டாங்க, மாத்தி பேசிட்டாங்க. எக்ஸாக்ட்லி அது போய் மாற்றி பேசினா பொய் தானே. அந்த கேட்டகரியில் தான் ஜாக்லின் மாட்டிக்கிட்டாங்க. என்னன்னா நேற்று நைட்டு டிஸ்கஷன் நடக்கும் ஃப்ளவர் பெட்டில். அந்த டிஸ்கஷன் அப்போ ஜாக்லின் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சௌந்தர்யா நீ ஊட்டி விட்டது யார் பார்த்தது தெரியுமா, நீங்கள் அது பார்த்த நபரை சொன்னீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க, அதிர்ச்சி ஆயிடுவீங்க. என்ன பண்ணிட்டாங்க, ஜெஃப்ரி தான் ஃபர்ஸ்ட் பார்த்தான் அப்படின்றத சொல்லுவாங்க. ஓகே, ஜெஃப்ரி தான் ஃபர்ஸ்ட் பார்த்தான். இவங்க கிட்ட என்ன கன்வே ஆயிருது, ஜாக்லின் வந்து இப்படி சொல்லும் போது ஓ ஜெஃப்ரி தான் ஃபர்ஸ்ட் பார்த்து சொல்லியிருக்கான் போல, அதான் ஜாக்லின் பேசியிருக்காங்கன்னு கன்வே ஆகுது. ஆனால் அங்கே ஜாக்லின் தான் போய் ஜெஃப்ரி கிட்ட பேசியிருக்காங்க. இங்கே கான்டெக்ஸ்டே மாறுது இல்லை. ஸோ ஜெஃப்ரி தான் ஃபர்ஸ்ட் பார்த்தான்னும் போது ஜெஃப்ரி தான் பார்த்து சொல்லியிருக்கான்னு வந்தோம், இங்கே ரிஜிஸ்டர் ஆகும். இவங்க சொல்றது வந்து ஜெஃப்ரி கிட்ட போய் பேசுனதுங்க, இதுவே கான்ட்ரடிக்ட் ஆகுது. ஓகே, இந்த இடத்துல கான்ட்ரடிக்ட் ஆகுது. அந்த இடத்துல ரயான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றான், இதுதான் இதுதான் ப்ராப்ளம் ஆச்சு, இதுதான் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி தரப்பு சொல்லியாச்சு, ஜாக்லின் தரப்பு சொல்லியாச்சு. இந்த பக்கம் ராயன் வந்து தரப்பு சொன்னோன்னே இந்த இடத்துல ஜாக்லின் ஏன் மாத்தி பேசுறாங்கன்ற ஒரு இன்டென்ஷன் வரும். உடனே நான் மாத்தி பேசணும்னு இல்லை, அவன் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தான் நான் சொன்னேன், நான் வந்து உங்ககிட்ட பேசினேன், பேசாமலாம் இல்லை, அவன் சொன்னதுக்கப்புறம் உங்ககிட்டலாம் வந்து சொல்லிட்டேன் அப்படின்ற அந்த கான்டெக்ட் மாறுது. டேய் நான் இன்டென்ஷனாக பண்ணலடா, ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன். ஜாக்லின் அந்த இடத்துல அவங்கள டிஃபெண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க, ஆனால் அதை மாட்டிக்கிட்டாங்க. அதை டிஃபெண்ட் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பட் ஓகே, அக்செப்ட் மாட்டிக்கிச்சுன்னா அக்செப்ட் பண்ணி அதை பண்ணியிருக்க வேண்டாம், அதை பண்ணிட்டாங்க, அது தப்பு, அது மாட்டிக்கிட்டாங்க, அது பொய் ஆகி போச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். ஓகே, ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, ரயன் வந்து ஜெஃப்ரி பின்னாடி பேசுறது எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. இந்த இடத்துல ஜெஃப்ரி ஒரு பாயிண்ட் பேசி ஜாக்லின் இந்த மாதிரி மாத்தி பேசியிருக்காங்க, ஜாக்லின் எக்ஸ்போஸ் ஆயிருச்சு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எக்ஸ்போஸ் ஆயாச்சா. அடுத்து மூணாவது சுச்சுவேஷன் என்ன பண்றாங்க, ஆமா சனிக்கிழமை நைட் ஏதோ தனியா பேசுனீங்களே, இப்ப நீங்க சொல்லுங்க ஜாக்லின் சௌந்தர்யா ஜெஃப்ரின்னும் போது அவங்க ஒரு டீமா டிஸ்கஷன் பண்ணி இந்த குழி பறிக்கிறாங்க, இந்த டீம்ல இருந்தா நமக்கு பாதிப்பு, இதெல்லாம் பண்றாங்க, நம்ம வெளியே போயிடலாம், இது பண்ணலான்ற மாதிரி ஜெஃப்ரி முடிவு எடுத்து சௌந்தர்யா கிட்ட சொல்லியிருக்காங்க. சௌந்தர்யா கிட்ட சொன்னதை வந்து இங்க கன்வே பண்ணல, சௌந்தர்யாவுக்கு தெரியும், சௌந்தர்யாவும் பேசியிருக்காங்களே. ஏன்னா சௌந்தர்யா மற்றும் ஜெஃப்ரி நீங்க எடுத்து பார்க்கலாம், மூணாவது வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம்லாம் ஸோ முத்து யாரு, ஜெஃப்ரி மற்றும் சௌந்தர்யா ஜாக்லினை பத்தி அதிகமாக பின்னாடி பேசியிருக்காங்க, நிறைய தப்பு தப்பாகவும் பேசியிருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஜாக்லின் எதுக்காக அந்த இடத்துல எதுக்கு ஜாக்லின் விலகுனாங்க, உங்க கூட இருந்தா என்ன நாமினேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லின் விலகுனாங்களா? ஓகே, அதுக்கப்புறம் ஜெஃப்ரி பின்னாடி தப்பு தப்பா தான் பேசிட்டு இருந்தான். இந்த இடத்துல என்னன்னா அவங்களால கம்மியாக தான் பேச முடியும். ஏன்னா ஜெஃப்ரியும் மற்றும் இவங்க ரெண்டு பேரும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. நான் இப்போ இவன் சொன்னா நான் மாட்டிப்பேன், நான் சொன்னா அவன் மாட்டிப்பேன், ஆல்ரெடி மாட்டிக்கிட்டாச்சேன்றதால ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் இவங்க கன்வே பண்ணிட்டாங்க. கன்வே பண்ணிட்டோடனே ஜாக்லின் அப்போ எங்ககிட்டயே சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சொல்லலை, ராயனா தான் கேட்குறான். சரிடா நமக்கு பிரச்சனை, நேற்று நைட்டு கூட பேசும்போது நீ தானே அவன் ஏன் வரமாட்டேங்கிறான்னு தெரிலன்ற மாதிரி சௌந்தர்யா சொன்னேன், அப்போ நேற்று நீயும் சொல்லியிருக்கலாம்ல, அவன் தனியாக போய் விளையாடணும், இண்டிவிஜுவல் பிளேயர் விளையாடணும், நீ ஏன் சௌந்தர்யா மறைச்சேன்ற மாதிரி இங்கே மாற்றி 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 டிபேட் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் மாற்றி மாற்றி இவங்க சண்டை போட்டுக்கிறது, உள்ள குளிர் காஞ்சிட்டு இருக்காரு ரஞ்சித்து, அந்த திருட்டு கும்பல் காமல செம சூப்பர் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் ஃப்ரீ டாஸ்க்ல வந்தால் என்ன மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு பிஹேவியர். அதில் குறிப்பாக தர்ஷிகா அவங்க அம்மா வந்து பலார் பலார்னு விடுற மாதிரி விஜய் விஷால்லாம் வச்சு செய்கிற மாதிரி ஒரு செக்மெண்ட்லாம் பண்ணி இங்கே ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
வெளியே இங்கே ஒரு தீவிரமான பிரச்சனை இதெல்லாம் ஒரு பக்கம் போகுது. ஓகே, அதில் எல்லாரும் மாற்றி மாற்றி பிடிச்சிட்டு இதில் அப்பாவியாக இருக்கிறது யாருன்னா ரயன் தான். எனக்கு தெரிஞ்சு ரயன் தான் சென்சிபிளாக இருக்கான், அப்பாவியாக இருக்கான்னு நினைக்கிறேன் அந்த கேங்கில். ஏன்னா ஜெஃப்ரியும் சௌந்தர்யம் அதிகமாக நம்பாமல் பின்னாடி போய் பேசியிருக்கான். ஜாக்லின் அந்த ஒரு விஷயத்தை மாற்றி பேசிட்டாங்க, அது அவங்களோட தப்பு, அதில் மாற்று கருத்து இல்லை. அவங்க கூட ஓரளவுக்கு உண்மையாக இருந்திருக்காங்க. இதில் எந்த விதமான தப்பும் பண்ணாமல் இருக்கிறது ராயனை பார்த்தா தான் எனக்கு அப்பாவியாக இருந்துச்சு. பட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன பண்ணிட்டாங்க, ஸோ இதுக்கப்புறம் இண்டிவிஜுவலாக விளையாடிக்கலாம், இண்டிவிஜுவல் பிளேயராக இருக்கலாம். அதில் ஜாக்லின் அந்த சாப்பாடு ஊட்டாத இன்டென்ஷன் வந்து மேனேஜரும் ஒர்க்கரும் ஊட்டினா அது டாஸ்கில் இன்வால்மெண்ட் ஆகுது, டாஸ்கில் இந்த மாதிரி காட்டுவாங்கன்றதுக்கு தான் நான் சொன்னேன். ஏஞ்சல் அண்ட் டெவில்ஸ் நம்ம ஊட்டினதே பிரச்சனை பண்ணிட்டானுங்க, அதை வச்சு தான் நம்ம வீக்கெண்டில் சம்பவம் செஞ்சானுங்க. இந்த இடத்துலையும் அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதில் ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கேங்கை பார்த்தா பயமா இருக்கு, அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதனால தான் நான் ராணுவ பார்த்து தான் எனக்கு விலகிட்டேன். நம்மளால இன்னொருத்தன் ஏன் பயப்படணும், நமக்காக இன்னொருத்தன் ஏன் பிரச்சனை வரணுன்றதுக்காக தான் நான் விலகினேன்ற மாதிரி எங்கள் இடத்துல ஆர்கியூமெண்ட் ரொம்ப நேரம் போச்சுங்க, பெரிய ஆர்கியூமெண்ட். நானே உங்களுக்கு ஷார்ட்டாக சுருக்கி சொல்கிறேன். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சௌந்தர்யா என்ன சொல்லிட்டாங்க அந்த டிபேட்டில், அந்த ஜெஃப்ரி கூட பேசும்போது, நாமளே போயிட்டு நீ வலையில விரிச்சு எங்களை பள்ளத்தாக்கில் தள்ளி விட்டு மூடுற மாதிரி இருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற வலையில போட்டு என்னை காலி பண்ற மாதிரி இருக்குன்ற மாதிரி சௌந்தர்யா சொன்ன உடனே ஜாக்லினுக்கு அந்த இடத்துல டென்ஷன் ஆயிடுச்சு. எப்படி ஜாக்லினுக்கு அந்த இடத்துல டென்ஷன் ஆயிடுச்சு? ஏன்னா சௌந்தர்யாவை அவங்க வேல்யூ பண்ணாங்க. ஸோ முதல்ல சௌந்தர்யா தான் ஃப்ரெண்ட்ஷிப் வேணான்னு அது போனது. சௌந்தர்யாக்கு அப்புறம் ஜாக்லின் விலகுனாங்க. திரும்ப சௌந்தர்யா வந்து பேசினாங்க, ஜாக்லின் ஃப்ரெண்ட் ஆனாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து ஃப்ரெண்டை வச்சு இந்த மாதிரி எங்களை குழியில தள்ளி விட்டா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஜாக்லினுக்கு அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் எமோஷனல் ஆயிட்டாங்க. எமோஷனல் செக்மெண்ட்ல அதுக்கப்புறம் நான் ஃப்ரெண்ட், இதுக்கப்புறம் ஓகே சௌந்தர்யா விடுங்க சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் எமோஷனல் ஆயிட்டு ஒரு பக்கம் ஜெஃப்ரி மேலேயும் கிளாரிஃபை பண்ணிட்டு இது மாதிரியும் கிளாரிஃபை பண்ணிட்டு போறாங்க. அதுல ராயன் பேசின ஒரு சென்சிபிளான பாயிண்ட் இருக்கு, அழகா அட்ரஸ் பண்ணாருங்க. ஜெஃப்ரி, நீ வந்து பின்னாடி போய் பேசினது தப்பு, நான் சௌந்தர்யா உனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு நீ சொல்லாமல் போனது தப்பு, அதே மாதிரி நேற்று பேசின விஷயத்தை அப்படியே வந்து ஒரு மாதிரி இதுவானது ஜாக்லின் நீ பண்ணது தப்பு, அதே மாதிரி நான் பார்த்த இடத்துல கேட்டிருக்கணும் அது நான் பண்ண தப்பு, இதில் 4 பேர் மேலேயுமே தப்பு இருக்குது, இது சொல்ல முடியாது. அது வந்து நம்ம ஏன் இது பண்ணோம்னு நமக்கு தெரியும், நமக்கு எல்லாம் புரிஞ்சுக்கணும். இதனால பல பேர் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நம்ம விளையாட வேண்டாம் விடுங்கன்ற மாதிரி அந்த இடத்துல பேசின சென்சிபிள் 4 பேர் மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்றத தப்பை எடுத்துட்டு ஒரு அக்செப்டன்ஸ் பண்ணாரு, நல்லா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் என்னென்ன நினைக்கிறாங்கன்னா நான் மாற்றி பேசுறேன் தப்பா பேசுறேன்ற மாதிரி ப்ரொஜெக்ஷன் ஆயிரும்ன்ற மாதிரி அதை நிறைய இடத்துல டிஃபெண்ட் பண்றாங்க. அது தப்புன்னு அக்செப்ட் பண்ணிட்டாவே முடிஞ்சு போச்சு. ஜாக்லின் அதை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் ஜாக்லின் என்ன சொல்லிட்டாங்க, நான் ஃப்ரெண்டு வேணாம் எதுவும் வேணாம், நான் இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறேன்டாப்பா, நீங்க இதை மாதிரி நினைக்கிறீங்களா, என்னால் உங்களால் பாதிப்பு ஏற்படுத்துன்னு நினைக்கிறேன், நான் விலகி இருக்கிறேன்ற மாதிரி ஜாக்லின். ஸோ அந்த கோவா கேங் முறியடிக்கப்பட்டது, டப்பு டப்பு டப்புன்னு பீஸாக நொறுந்தி விலகி விட்டார் ஜாக்லின் அப்படின்றதான் யதார்த்தமான பாயிண்ட்டு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இதில் மாற்றி மாற்றி எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். So bye guys.